16 படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்காக maaman படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஒரு ப்ரீ ரிலீஸ் இந்த ஈவெண்ட்டை திருப்பூரில் பண்ணலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அது நம்ம திருப்பூர் சுப்பிரமணியனுடைய தலைமையில் எங்கள் நிப்ட் டி காலேஜ் உறுப்பினர்கள் ராஜா சண்முகம் சார், மோகன் சார், ஸோ இவங்க அற்புதமாக ஒரு இந்த காலேஜில் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஈவெண்ட்டு ரொம்ப சிறப்பாக போச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் திருப்பூர் இங்கே வேலை செஞ்சதுனால எனக்கு இன்னும் ரொம்ப கனெக்ட் ஆச்சு பர்சனலாகவும். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே நேரத்தில் இந்த ராசி சிதம்பரம் நம்ம தமிழ்நாடு தேட்டருக்கு டோட்டலாக அவர் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களும் இங்கே இருந்ததில் ஐசு இவங்களும் வந்திருக்காங்க. ஸோ ஹீரோயின் அங்கே வந்து எல்லாருமே நின்று இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ சிறப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படம் ஓப்பனிங் அன்னைக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
சார், உங்களுடைய வளர்ச்சி, அதாவது சின்னதா ஒரு சின்ன சீன்ல இன்ட்ரடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனா இருக்கீங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அது காரணம் உழைப்பு, நம்பிக்கை. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நம்ம எந்த இடத்துக்கு நம்ம போகிறோமோ அதுக்காக நம்ம உண்மையாக இருந்து உழைச்சோம்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்ன்றதை நான் நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு தமிழ் மக்கள், இந்த மக்களும் தமிழ் சினிமாவும் என்னை நல்ல இடத்துல வச்சிருக்காங்க.
கதையாசிரியராக இருந்தாலும் நிறைய
இது கதை ஆசிரியர் நம்ம வாழ்க்கைதாங்க. நீங்க படம் பார்த்தீங்கன்னு தெரியும், நம்ம வாழ்க்கையை நான் அப்படியே அங்க எல்லா வாழ்க்கையில இருக்கிற எடுத்து அப்படி தொகுத்து கொடுத்திருக்க இயக்குநர்கிட்ட பிரசாந்த் பாண்டியராஜ் மிக சிறப்பாக அந்த படத்தை அற்புதமா இயக்கியிருக்காரு. நம்ம கதையை கொடுத்த விட அவர் இன்னும் ரொம்ப சிறப்பாக இதை ஒரு படமாக்கியிருக்காரு. ஸோ இந்த நேரத்துல அன்பு தம்பி இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜுக்கும் குமார் அண்ணனுக்கும் தயாரிப்பாளருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப படத்தை வாங்கியிருக்க அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி, சிரம அண்ணனுக்கும், இந்த படத்தை வெளியிடுற ரெட் ஜெயினுக்கும் நான் மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை சேட்டலைட் டூர் முதல்ல வாங்கியிருக்க ஜி திரை அவங்களுக்கும் அந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
ஒண்ணு மட்டும் உண்மை உழைப்புனாலே நாணயஸ்தர், நாணயமான ஆளு, அதனால முன்னுக்கு.
ஆனா இப்போ மேடம், நீங்க எதுவும் படத்தை பத்தி இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஏதாவது இன்னைக்கு காலையில இருந்து நீங்க இப்பதான் ப்ரெஸ் பாக்குறீங்க, நீங்க ஏதாவது?
maaman படம் நமக்கு எல்லாருக்குமே தெரியற எமோஷன்னா ஃபேமிலிக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஸ், அதுக்குள்ள வர சின்ன சின்ன சண்டை. ஆனா அவ்வளோ அன்பு இருக்கும் இல்லையா? அவ்வளோ நம்ம ஃபேமிலினா நம்ம என்ன வேணாலும் பண்ணுவேன் ஃபேமிலிக்காக. அந்த மாதிரி ஒரு கதை இது. நீங்க தியேட்டருக்கு வந்தேன்னா உங்களுக்கு உங்க ஃபேமிலிய ஞாபகம் தான் வரும். ஸ்க்ரீன்ல நம்மள எல்லாருமே பார்ப்பீங்க, ஆனா மனசுல அவர் தான் இருக்கும். எனக்கு ரொம்ப ஆனரா இருக்கு, பெருமையா இருக்கு இந்த படத்தோட பார்ட்டா இருந்தனால. ரொம்ப சந்தோஷம். திருப்பூர் வந்து மக்களை டைரக்டா தியேட்டருக்கு இன்வைட் பண்ண முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம். மே 16க்கு படம் பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா நானும் இப்போ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நல்லா ஆக்ட் பண்றதுக்கு. இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்னு சொல்லுங்க கண்டிப்பா.